Hello friends, Group 4 notification விட்டாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களோட உழைப்பு என்றைக்கும் வீண் போகாது. நம்ம டெய்லி 10 கொஸ்டினை பார்க்கலாம். நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தவர் யார்? Answer B Hippalus. வலிமிகின் வலி இல்லை, இது எந்த நூல்? யார் கூறியவர்? ஆன்சர் புறநானூறு, ஐயூர் முடவனார். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்தெந்த பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? ஆன்சர் திருப்பாவை, திருவெம்பாவை. முல்லைப்பாட்டை படைத்தவர் யார்? Answer D Napputhanar. வட இந்திய பெருங்கடலில் உருவாக்கும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் சி 2002. பல பல பலவின் பயங்கெழு புள்ளி, இது எந்த நூல்? Answer A Akananuru. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுநீர் வருவீர் உள்ளீரோ, இது எந்த நூல்? ஆன்சர் குறுந்தொகை. இட்டதோர் தாமரைப்பூ இதழ்விரி திரித்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும், இது யார் கூறியது? Answer B Bharathidasan. வெற்றி வேட்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer C Narunthogai. Malaipadukam எத்தனை அடிகளை கொண்டது? Answer D 583. Okay, thank you friends. நாளைக்கான 10 கொஸ்டின் நாளைக்கு பார்க்கலாம். நல்லா படிங்க. All the best.